அனைவருக்கும் வணக்கம். Welcome to Evergreen Guidance. மாணவர்களே, NEET எக்ஸாமினேஷனுக்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க. பெற்றோர்களும் தங்கள் குழந்தைகள் NEET எக்ஸாமினேஷன் நல்ல முறை எழுதணும் நீங்கள் ஊக்கப்படுத்திட்டு இருக்கீங்க. அப்போ இந்த NEET எக்ஸாமினேஷன் எதுக்காக எழுதுகிறோம்? MBBS இடம் கிடைக்க வேணும் அப்படிங்கிறதுக்காக தான். அப்போ MBBS ஒரு இடம் கிடைக்கணும் அப்படின்னா ஒரு நீட்டில் நல்ல மார்க் வேணுங்க. நீட்டில் நல்ல மார்க் வாங்குறதுக்கு என்ன வேணும்? நல்ல ப்ரிப்பரேஷன் வேணும். அது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. அதை விட மிக முக்கியமாக என்ன வேணும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நேற்று ஒரு ஃபோன் கால் ரிசீவ் பண்ணேன். அதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு பண்ணுறேன். அவர்கிட்ட கூட இந்த இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணுறேன்னு சொல்ல இருந்தாலும் அவருக்கு இந்த வீடியோ சமர்ப்பிக்கிறேன். அவர் வந்து ஒரு விவசாயிங்க. ஒரு விவசாயி மருத்துவம் படிக்க NEET எழுதுகிறார். மருத்துவம் படிக்க NEET எழுதுகிறார். அவருடைய வயசு 37 ப்ளஸ். +2 வந்து 2003-4 +2 முடிச்சிருக்காரு. 20 வருஷத்துக்கு அப்புறம் NEET எக்ஸாமினேஷன் எழுத நினைக்கிறாரு, மருத்துவராக நினைக்கிறாரு. என்ன காரணம் அப்படின்னா, NEET எக்ஸாமினேஷன் சிஸ்டத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு வயசு ஒரு வரம்பு கிடையாது. எப்போ வேணாலும் நம்ம NEET எழுதலாம். அப்போது இந்த வயசில் NEET எழுதுறார் அப்படின்னா அவர்கிட்ட இருக்கிற மிக முக்கியமான இம்பார்ட்டன்ட் ஃபேக்டர் என்னன்னு பாருங்க. தன்னம்பிக்கைங்க, செல்ஃப் கான்ஃபிடன்ஸ். அப்போ நம்பிக்கையோடு எழுதுறது மட்டும் கிடையாது. அவர் ஒன்றும் மிக முக்கியமாக ஒன்று கேட்டார், சார் அடுத்த வருஷம் NEET எக்ஸாமினேஷன் இருக்குமா? நான் ஒருவேளை இந்த வருஷம் கிடைக்கலன்னா அடுத்த வருஷம் எழுதுறேன். அடுத்தது அவர் 7.5 ரிசர்வேஷன்லேயும் வரல. என்ன காரணம்? 10th வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிச்சிருக்காரு. 11th 12th government aided ஸ்கூலில் படிச்சிட்டாரு. அப்போது அவருக்கு 7.5 ரிசர்வேஷனும் வராது. இருந்தாலும் ஒரு கவர்மெண்ட் கோட்டால் நமக்கு MBBS இடம் வாங்கிடணும் அப்படிங்கிற தன்னம்பிக்கையோடு எழுதுறாருங்க. Self confidence. யார் அந்த விவசாயி அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அப்போ மாணவர்களுக்கு உங்களுக்கு என்ன வேணும்ப்பா? தன்னம்பிக்கையும் செல்ஃப் கான்ஃபிடன்ஸ். அதான் தன்னம்பிக்கைனா செல்ஃப் கான்ஃபிடன்ஸ். அப்போ இந்த தன்னம்பிக்கையை நீங்கள் தளர விடாமல் NEET எக்ஸாமினேஷனை ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஒருவேளை நமக்கு கிடைக்கல அப்படிங்கிற சுச்சுவேஷன் வரும். அதுக்காக நம்ம ப்ரிப்பேர் பண்ணாமல் இருக்க முடியுமா? தன்னம்பிக்கை இல்லாமல் ப்ரிப்பேர் பண்ண முடியுமா? எல்லோருமே நீங்கள் தன்னம்பிக்கையோடு ப்ரிப்பேர் பண்ணுங்க. எக்ஸாமினேஷன் எழுதுவோம். அதுக்கப்புறம் கிடைக்கல அப்படின்னா அடுத்தது என்ன முடிவு பண்ணலாங்கிறக்கும் ஒரு தெளிவான ஒரு வீடியோ போடுறோம். ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் பதிவு பண்ணியிருப்போம். எங்கள் வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த விவசாயி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடிக்கு பக்கத்தில் ஒரு ஏரல், நியர்பை ஏரல் பக்கத்தில் ஒரு கிராமங்க. அந்த கிராமத்தில் இருக்கிற விவசாயி இந்த வயசில் தன்னம்பிக்கையோடு ப்ரிப்பேர் பண்ண நினைக்கிறாருன்னா அவருக்கு எங்கள் சேனல் சார்பாகவும் எனது சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நீங்களும் அவரை வாழ்த்துங்க. ஏன்னா அந்த தன்னம்பிக்கைக்காகவே எனக்கு சந்தோஷமாக இருக்குதுங்க. அது மாதிரி உங்களுக்கும் கிடைக்கணும். யார் அந்த விவசாயி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெருமாள் அப்படிங்கிற ஒரு விவசாயி. அவர் மருத்துவம் படிக்க நினைக்கிறாரு. அவருடைய மருத்துவ கனவுகள் நினைவாக வேண்டும், அவருடைய எண்ணங்கள் நினைவாக வேண்டும். அதே மாதிரி உங்களுடைய எண்ணங்கள் நிறைவாக வேண்டும். அதுக்கு கடவுள் உறுதுணை புரிவார். நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. என்ன மார்க் வருங்கிற கவலைப்படாதீங்க. இப்போ NEET எக்ஸாமினேஷன் ப்ரிப்பேர் பண்ணுங்க. தன்னம்பிக்கையாக ப்ரிப்பேர் பண்ணுங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் சாதிக்க முடியும். இது மட்டும் கிடையாது, எத்தனையோ விஷயங்களை சாதிக்க முடியும். அதுக்கு தன்னம்பிக்கை வேணுங்க. இது மாதிரி மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.